Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி to Palladam NH national highway road base மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 15 சென்ட் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோங்க. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹனிபஞ்ச் ஸ்கூல் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களே, ஹனிபஞ்ச் ஸ்கூலுக்கு பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு சைடு ரோடு ஃபேஸ் வந்துடுது. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு கார்னர் சைட் அப்படின்னாலே ஹைவே ரோட்டு மேலே ஒரு கார்னர் சைட் கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயம். ஸோ ஹைவே ரோட்டு மேலே ரோடு பேஸில் ஒரு சைடு வந்து ரோடு ஃபேஸ் ப்ராப்பர்ட்டி இருந்தாலே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பட் நம்ம பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு சைடு ரோடு ஃபேஸோடு அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணலான்னா ஒரு பேக்கரிஸ் கட்டுறக்காகட்டும், ஹோட்டல்ஸ் கட்டுறக்காகட்டும், இந்த மாதிரி ஹைவே ரோடு பேஸ் மேலேயே வந்து உங்களுக்கு அமைஞ்சிக்கிறதுனால உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூட்டபுளாக இருக்குங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து யாருமே மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். 15 சென்ட் தான் இருக்குது. சின்ன சின்ன பிட்டு வந்து ஹைவே ரோடு பேஸ் மேலே கிடைக்கிறது ரொம்பவே ரிஸ்க்கு. ஸோ நமக்கு வந்து ஓம் சாய் எஸ்டேட்டில் வந்து கொடுத்துருக்கோம், கிடச்சிருக்குது. 15 சென்ட்டுங்க. சென்ட் அதே மாதிரி உங்களுக்கு 6 lakhs தான் சொல்கிறாங்க. சொல்லும் விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஹனிபன் ஸ்கூல் கிட்ட வந்து டிடிசிபி சைட்டு உள்ளேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா போயிட்டுருக்குது. பட் இது ஹைவே ரோட்டு மேலேயே உங்களுக்கு வந்து பார்த்தா சொல்லும் விலை 6 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ ஹைவே ரோட்டு மேலே பொள்ளாச்சி மெயின் ஹைவே ரோட்டு மேலே வந்து உங்களுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் கிடச்சிருக்குது. ஸோ யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப அர்ஜென்ட் சேலுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேலு. ஸோ நீங்கள் வீடியோவை பார்த்தோன்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துக்கிட்டு ஒரு 1 வீக் 10 டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் முடிக்கிறீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கம்மி ரேட்டுக்கு நம்ம வாங்கலாம். இந்த ஏரியா மார்க்கெட்டே வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 லேக் இருக்குது. 6 லேக் மேலே தான் இருக்குது. ஏன்னா ஹைவே ரோட்டு மேலே உங்களுக்கு ராசக்காவளையம் தொப்பம்பட்டியெல்லாம் பாருங்கள், ஒரு சென்ட்டு வந்து இன்றைக்கெல்லாம் 5 ரூபா 6 ரூபாங்க அசால்ட்டாக போயிடுச்சு. உள்ளேயே டிடிசிபி சைட்டில் உள்ளேயே போயிடுச்சு. பட் இது வந்து மெயின் ஹைவே ரோட்டு மேலே 6 லட்ச ரூபா தான் சொல்லும் விலை. கண்டிப்பாக வந்து யாருக்கு லக்குன்னு தெரில. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நம்ம ஹோம் சேல்ஸில் முடிச்சு கொடுக்கலாம்.